Hello friends, welcome to DHRONA ACADEMY. நாளைக்கு எழுதக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஒரு 200 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ண போகிறீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமில் மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்கக்கூடிய பார்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட். ஓகேவா? ஸோ நம்ம டைமை வந்து நம்ம வந்து சரியாக மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னா நம்மளால கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அடிக்க முடியாது. அது காரணம் என்ன அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸ் தான். ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அது மற்ற கொஸ்டினை வந்து நம்ம அட்டன் பண்ணுறது ரொம்ப பாதிப்படையுது. ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் 3 மணி நேரம் முடிஞ்ச பிறகு ஒரு 20 கொஸ்டின் 30 கொஸ்டின் பெண்டிங் இருக்குது. அதை நம்ம அப்படியே நம்ம வந்து போட்டு வந்துடும். ஓகேவா? ஸோ அப்போ டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமானது நம்ம அந்த கொஸ்டின்ஸை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய விதம் தான். ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஒரு 3 ரவுண்ட். ஓகேவா? ஸோ அந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையாக வந்து நம்ம வந்து கிளாசிஃபிகேஷன் பண்ணி அந்த 3 ரவுண்ட்ஸ் மூலமாக வந்து பார்த்தா அந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஒரு படத்தை சொன்னோம்ல, இவன் வெந்தவன், இவன் வேகாதவன், இவன் ஒரு அரைவேக்காடு, அதே ஆன்சர் கான்செப்ட்ல தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கோம். ஓகேவா? வெந்த கொஸ்டின் நல்லா நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்ச கொஸ்டின். ஓகேவா? சார் இதான் சார் ஆன்சர் வரும், எனக்கு தெரியும் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் 37வது பக்கத்தில் 44வது வரியில் இருக்கு சார் அப்படின்னு நம்ம வந்து சொல்ற அடிச்சு சொல்றது தெரியும். ஸோ அப்போ நல்லா நம்ம வந்து சிலபஸ் முடிச்சிருக்கோம் அப்படின்னா இப்போ தமிழ் 100 கொஸ்டின் எடுத்தீங்கன்னா அந்த 100ல ஒரு 80லேருந்து 85 கொஸ்டின் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூயண்ட்டாக நமக்கு தெரியும், இதுதான் ஆன்சர் அப்படின்னு தெரியும். ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெந்தவன் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த 80 கொஸ்டின் நல்லா கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. இதான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட். செகண்ட் ரவுண்ட் உங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரைவேக்காடு கொஸ்டின். அரைவேக்காடு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பாதி தெரிஞ்சிருக்கும், அதாவது 4 ஆப்ஷனை 2 ஒமி பண்றீங்க, மீதி 2 வந்து இதுவா அதுவா அப்படின்ற நமக்கு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரைவேக்காடு கொஸ்டின். அதை செகண்ட் ரவுண்ட் போயிடுங்க. அப்போ செகண்ட் ரவுண்ட் போது நம்ம யோசிக்கலாம், ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பார்த்துருப்பீங்க, 2 ஆப்ஷன் ஒமி பண்ணிருப்பீங்க. இப்போ ரெண்டாவது பார்க்கும்போது இதுவா அதா அப்படின்ற கன்ஃபியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அதுவும் செகண்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சிடலாம். தேர்ட் ரவுண்ட், மூணாவது ரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேகாதவன். வேகாதவனா சுத்தமாக தெரியாதவன். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம வந்து 100 கொஸ்டின் தமிழ் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 80லேருந்து 85 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வெந்த கொஸ்டின், நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் இருக்கும். அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுவா அதுவா அப்படின்ற ஆப்ஷனில் ஒரு 10 கொஸ்டின் இருக்கும். அதை நம்ம வந்து பார்த்தா செகண்ட் டைம் நம்ம ஓரளவுக்கு யோசிச்சு போடுவோம். அதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ what is வாட்னா நம்ம ஈஸியாக போடலாம். டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த கொஸ்டின் வந்து போட்டுருங்க. மூணாவது சுத்தமாக தெரியாத கொஸ்டின், அது நீங்கள் எத்தனை வாட்டி நீங்கள் கொஸ்டின் அப்படியே திருப்பி தலைகீழாக பார்த்தாலும் சுத்தமாக தெரியாது தான், அது தெரியாத கொஸ்டின் தெரியாது தான். ஓகே, ஒன்று A for apple, B for ball, இல்லை இங்கி பிங்கி பாங்கி ஏதாவது ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணி, இல்லை ஒரே ஏரியா ஒரே ஆப்ஷன், அந்த மீதி 5 கொஸ்டின் தெரியல சார், 5க்கும் ஒரே ஆப்ஷன் போட்டாலும் ஓகே தான். இதே மாதிரி தான் தமிழுக்கும் மேக்ஸுக்கும் ஜிகேக்கும் 3 ரவுண்ட். ஓகே, நல்லா தெரிஞ்ச கொஸ்டின், இதுவா அதுவான்ற கொஸ்டின், சுத்தமாக தெரியாத கொஸ்டின், இந்த ஆங்கிளை பிரித்து வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணீங்க அப்படின்னா டைம் வந்து ஈஸியாக சேவ் பண்ணலாம். சரிங்களா? Thank you.